ஒரு சாரார ஏழையாவும் மறு சாரார பணக்காரராகவும் ஏன் ஆக்கி வச்சிருக்கீர்?
நான் யாரையும் பணக்காரனாவும் ஆக்குறது இல்ல, பிச்சைக்காரனாவும் ஆக்குறது இல்ல. பிரபஞ்சம்ங்கிற பேங்க்ல எவன் ஏற்கனவே பணம் போட்டு வச்சிருக்கானோ அவன் எடுத்து அனுபவிக்கிறான். சேமிச்சு வைக்காதவன் சிரமப்படுறான்.
ஏங்கண்ணா, வர்ற வருமானத்துல வாழவே முடியல, பையில போடுறதுக்கே பணம் இல்ல, அப்புறம் பேங்க்ல என்னத்தாங்க போடுறது?
நான் பணம்னு சொல்றது முன்வினை பயன். பூர்வ ஜென்மத்துல நீ பண்ண தர்மம், நல்ல கர்மம், இதெல்லாம் தான் நீ பேங்க்ல போடுற பணம். இதத்தான் பாவம் புண்ணியம்ங்கிறது. புண்ணியம் நல்ல நோட்டு செல்லும், பாவம் கள்ள நோட்டு செல்லாது. ஏன்? வெளிச்சத்துல கூட வர நிழல் இருட்டுல பிரிஞ்சுடுறது இல்லையா? தம்பு, உன்னுடைய சட்டை அழுக்கா எடுத்துன்னா அந்த சட்டையத்தான் வண்ணா அடிச்சு துவைக்கிறானே ஒழிய உன்னையுமா அடிச்சு துவைக்கிறான். ஆனா உன்னை கேட்டா என்ன சொல்ற? அந்த சட்டை என்னுடையது அப்படின்ற. ஆத்மாவினுடைய சட்டை தான் உடம்பு, உடம்புல படுற அழுக்கு தான் பாவம்.